வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நான் வந்து திரும்பி நம்ம ரைட் டைரக்ஷனில் போகிறது எப்படிங்கிறத பற்றி பேசலான்னு நினச்சேன். இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நான் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் சின்ன சின்ன மேட்டர் வந்து கண்டுக்காம விட தெரியணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ண தெரியணும். தேவையில்லாமல் உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. ஒரு காலத்தில் எனக்கு ஈஸியாக at a drop of a hat கோவம் வந்துடும். ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். உங்களுக்கு இன்னும் புரியணும்னா, கோவங்கிறது வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட வெப்பனில் வந்து ஒரு பவுன்சர் மாதிரி. திரும்பி திரும்பி நான் குத்தினேன்னா ஆஹா இவன் குத்த தான் போகிறான் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிடும் அவனுக்கு. ஸோ போட்டு உங்களை சாத் சாத்துன்னு சாத்திடுவாங்க. இவனோட கோ டு பால், அதாவது இவனை ப்ரெஷர் போட்டோன்னா இவன் குத்துவான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால் ஒருத்தர் ஈஸியாக கோவம் வந்துடும்னு தெரிஞ்சால் அவனை ஈஸியாக சாவியை கொடுத்து கிண்டி விடுறது ரொம்ப ஈஸி. அந்த சாவியை கொடுத்து கிண்டி விட்டோன்னா இவன் கோச்சின்றுவான்னு தெரியும். கீதையில் ரெண்டாவது சாப்டரில் கோவத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதாவது கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, யோசிக்கிறது போயிடும், கோவம்தான் ரொம்ப இருக்கும். ஒன்ஸ் யோசிக்கிற எபிலிட்டி போயிடுச்சுன்னா எது ரைட்டு எது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணுற எபிலிட்டி போயிடும். எது ரைட்டு எது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணுறது எபிலிட்டி போயிடுச்சுன்னா டில்யூஷனல் செட் ஆகிடும். டில்யூஷன் செட் ஆகிடுச்சுன்னா தவறான முடிவுகள் நம்ம எடுத்துரும். ஒன்ஸ் தவறான முடிவுகள் எடுத்துட்டோம்னா நம்ம அழிவு நிச்சயம். அதனால் கோவப்படாமல் இருப்பதே நல்லது. அதே சமயத்தில் ரொம்ப கோச்சி கத்தினீங்கன்னா உங்களோட பிபி ஏறும். பிபி ஏறிச்சுன்னா ஸ்ட்ரெஸ்னால என்ன வேணால் நடக்கலாம். அதனால் உடம்பும் கெட்டு போயிடும். ஸோ உடம்புங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் எவ்வளோ தூரம் கோவப்படாமல் இருக்கோமோ அவ்வளோ நல்லது. சில பேர் வேண்டாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிப்பாங்க. இந்த கோவங்கிறது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்கன்னா என்ன ஆகும்னா, அப்படியே ஒரு வாட்டி அப்பா இவன் கோச்சிப்பாப்பா, கத்துவான்பா, சரி கத்தி முடிச்சிட்டான், அப்பா முடிஞ்சது ஒழிஞ்சது, இனிமேல் ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்ம போயிடுவோம். அதனால் கோவங்கிறது ஒரு லாங்குவேஜ் மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம். அந்த கோவத்தை நீங்கள் அன்ஹாப்பியாக இருக்கீங்கன்னு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு மட்டும்தானே தவிர இன்னொருத்தரை பனிஷ் பண்ணுறதுக்காக இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கோவத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். விட்றது பெஸ்ட்டு. துஷ்டனை கண்டா தூர விலகுங்கிற மாதிரி கோவத்தை கண்டா தூர விலகுங்க. அப்படி முடியலை அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோச்சிக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் உங்கள் டைம் தான் வேஸ்ட். எல்லாரையும் எல்லா சமயத்துலேயும் நம்மளால் ப்ளீஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம கோச்சிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதே மாதிரி எல்லாரும் நம்ம லெவலில் வேலை செய்வாங்கங்கிறத நீங்கள் நினச்சிக்கூடாது. அப்போது நீங்கள் வந்து ஒருத்தனுக்கு திறமை இல்லைன்னு தெரிஞ்சப்புறம் அவன் வேலை செய்யலைன்னு கோச்சிக்கிட்டு யூஸே கிடையாது. திறமை இல்லாதவன் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு வேஸ்ட்டு. அவனை கத்தினத்தினால உங்கள் திறமை போயிடாது. சில வீட்டில் என்ன நடக்கும்னா, அப்பா வரார் அப்படிங்கிற ஒரு பயத்தில் பசங்க டிவிலாம் ஆஃப் பண்ணிட்டு படிக்கிற மாதிரி நடிப்பாங்க. இது வேண்டாத விஷயம். படிக்கணுங்கிறது பசங்களோட விருப்பம். டிவி பார்க்காதன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நிஜமாக உங்கள் மேலே மரியாதை இருந்தான்னா அவன் டிவியும் பார்க்க மாட்டான், அந்த சமயத்தில் அவன் படிப்பான். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களே லேடிஸே அப்பா வராரு டிவி ஆஃப் பண்ணு படின்னு சொல்லுவாங்க. அது நடிப்பு. ஸோ நம்ம கோவத்தை அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணி மற்றவங்க அவங்கள முன்னாடி நடிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அது உங்களை ஏமாத்துறது. இது மாதிரி ஏமாந்து போகிறதுக்கு அர்த்தமே கிடையாது. அதனால் எதுக்கு கோவத்தை காட்டணும்னு இருக்குது. நீங்கள் கோவத்தை ரெகுலராக காமிச்சு டெய்லி லோ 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 லோன்னு கத்தி அப்படின்னா உங்கள் கத்தலுக்கு பயந்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ட்ராமா போடுறவங்கள தான் பார்ப்பீங்க.
உங்கள் ஒய்ஃபே உங்கள் பையனுக்கு ட்ராமா போட சொல்லி கொடுத்துருவாங்க. அது உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கிறது. லைஃப்பில் ஒன்று நல்லா கற்றுக்குங்க, எல்லாருக்கும் ஒரு லிமிட்டட் எனர்ஜி தான் இருக்கும். அந்த லிமிட்டட் எனர்ஜியை நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த லிமிட்டட் எனர்ஜியை மேக்ஸிமைஸ் பண்ண தெரியணும். லைஃப்பில் எனர்ஜி பல விஷயங்களுக்கு தேவைப்படும். எதுக்கு எனர்ஜி தேவை, எதுக்கு எனர்ஜி தேவை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு சின்ன பையனை பார்த்து நீங்கள் கத்தி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் எனர்ஜி போயிடும். ஒன்ஸ் உங்கள் எனர்ஜி போயிடுச்சுன்னா திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்களே உங்களுக்கு கத்தின அனுபவம் இருக்குன்னா கால் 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 கால்னு ஒரு அரை மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கத்தினீங்கன்னா அதுலேருந்து ரிக்கவர் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், கேட்டால் சம்டைம்ஸ் ஒரு நாளெல்லாம் ஆகிடும். உடம்பே விளவிளத்து போயிடும். அதுலேருந்து ரிக்கவர் ஆகி அன்னைக்கு ஃபுல் டே வீணாக போயிடும். அந்த கோச்சினது மட்டும் ப்ராப்ளம் இல்லை, அந்த நாளே வீணாக போயிடும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு ப்ரவோக் ஆகாமல் கரெக்டாக வெயிட் பண்ணி எங்கே எப்போ பண்ணணுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃபு சூப்பராக இருக்கும். That is, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்னு. உங்கள் பையன் படிக்கலைங்கிறது முக்கியமான விஷயந்தான். அவனை பிடிச்சி கத்தி சண்டை போட்டு அவனை பயமுறுத்தி அவனை படிக்க வைக்க முடியாது. ரமணர் ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு மாட்டை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, மாட்டை கொம்பால் அடிக்கலாம், மிரண்டுண்டே உங்கள் பின்னாடி வரும். ரெண்டாவது, புல்லை காட்டி கூட்டிக்கிட்டே போகிறது உங்கள் பின்னாடி வரும். உங்கள் பசங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணுமே தவிர உங்களை நம்பணும், உங்களோட தோளில் கை போடுற அளவில் வச்சுருக்கணும். மரியாதை மனசில் இருக்கணும். உங்கள் கோபத்துக்கு பயந்துட்டு உங்கள் முன்னாடி நினச்சிட்டு வாழ்க்கையில் வேறு ஏதோ பண்ணிட்டான்னா அது வீணாக போயிடும். இதை ரொம்ப டீட்டெயில்டாக உங்கள் பையனுங்கிற பேரை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது பொண்ணாகவும் இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் உங்கள் சபார்டினேட்டாகவும் இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸில் உங்கள் பாஸாக இருக்கலாம். எதுக்கு கோவப்படணும் எதுக்கு கோவப்படக்கூடாதுன்னு ரெண்டு நிமிஷம் யோசிங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் கோவமே போயிடும். லைஃப்பில் கரெக்டான டைரக்ஷனில் நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா இது மாதிரி கோவம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்பட மாட்டீங்க. இருக்கிற எனர்ஜியை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பொறுமையாக பார்ப்பீங்க. இருக்கிற லிமிட்டட் எனர்ஜியை மேக்ஸிமைஸ் பண்ணுங்கள், கோச்சிக்காதீங்க. எனர்ஜியை கன்சர்வ் பண்ணுங்க, லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக போங்க, கரெக்டான டைரக்ஷனில் போங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.